உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் 353வது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் 22 மாலை 5 மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 7305038873 மற்றும் 8925910148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் 5ஆம் 10 4ஆம் திருமொழி நிறைவு பதிகத்தினுடைய நிறைவு பாசுரம், பெரியாழ்வார் திருவாய் மலர்ந்தருளிய நிறைவான பாசுரம். அந்த பாசுரத்தை 5ஆம் 10 4ஆம் திருமொழி 11ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இத பலஸ்ருதி பாசுரம்னு சொல்லுவா. ஒவ்வொரு பதிகத்துமே நிறைவு பாசுரத்தை பலஸ்ருதி, இந்த பதிகத்தை சொல்வோருக்கு என்ன பலன் என்று சொல்லக்கூடிய பாடல் என்று சொல்வார்கள். இந்த சென்னியோங்கு பதிகத்துல 10 பாசுரங்கள் அனுபவித்தோம் அல்லவா? இதை அனுபவித்த சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் பெறப்போகிற பலன் என்ன என்பதை சொல்வதுதான் இன்றைய தினம் நாம் காண உள்ள 11வது பாசுரம். இப்போ காட்சி என்னன்னா, திருமாலிருஞ்சோலைன்னு சொல்லக்கூடிய அழகர் மலை. பெரியாழ்வார் மதுரைக்கருகே ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவர். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து அழகர் மலைக்கு வந்து திருமாலிருஞ்சோலை மலைன்னு அழகர் மலையை பாடினார். ஆனா மலைன்னு சொல்லிட்டாரு இல்லையா, உடனே திருவேங்கட மாமலையில உள்ள திருவேங்கடமுடையான் அங்கேருந்து புறப்பட்டாராம். சென்னி ஓங்கு தன் திருவேங்கடமுடையாய் புறப்பட்டார்.
பறவையேறு பரமபுருடா என்னும்படி கருட வாகனத்திலே பெரியாழ்வாரை நோக்கி ஓடி வந்தார். பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து அழகர் மலை வரைக்கும் தான் வந்தார். திருவேங்கடமுடையான் திருவேங்கடமலையிலேந்து அழகர் மலை வரை கருட வாகனத்தில் வந்து பெரியாழ்வாருக்கு காட்சி தந்தான். காட்சி தந்ததோடு நிற்கவில்லையே, பெரியாழ்வாருடைய உள்ளத்திலேயே அந்த பகவான் கோவில் கொண்டான். அது மட்டுமா, இன்னும் பெரியாழ்வாருக்கு எத்தனை எத்தனை அனுகிரகம் தேடி வந்து பண்ணினான். ஒரு தங்கத்தை உரைகல்லில் உரசுவது போல தங்கமாகிய அந்த திருமலையப்பன் பெரியாழ்வாருடைய நா என்னும் உரைகல்லில் தன்னை உரசும்படியாக உரைக்கும்படியாக செய்தான். ஒரு சுவரிலே சித்திரம் எழுதுவது போல பெரியாழ்வாருடைய உள்ளம் என்னும் சுவரிலே தன் லீலைகளையெல்லாம் அப்படியே சித்திரமாக வடித்து காட்டினான். அந்த பாண்டிய மன்னன் மேருமலை உச்சியில் தன் கொடியை நாட்டியது போல பெரியாழ்வாருடைய தலை உச்சியிலே தன்னுடைய திருவடி என்னும் வெற்றி கொடியை அந்த திருமலையப்பன் நாட்டி பெரியாழ்வார் தலைக்கு மேலேயே திருவடி பதிச்சு உட்கார்ந்தான். எல்லாத்துக்கும் மேல மலை உச்சியில் ஒளி வீசும் கொடி போல பெரியாழ்வாருடைய மலை போன்ற திருவுள்ளத்தில் ஒளி வீசிக்கொண்டு பகவான் விளங்கினான். இப்படி பெரியாழ்வாருக்கு பண்ண வேண்டிய எல்லா அனுகிரகத்தையும் பண்ணின பின் இப்போ திருமலையப்பன் கருட வாகனத்தில் அமரும் திருமலையப்பன் பெரியாழ்வாரை கூப்பிடுறான். சுவாமி, என் மடியில வந்து உட்காருங்கோ, கருடனுக்கு மேல நான் உட்காண்டிருக்கேன், என் மடியில எனக்கு மேல வந்து நீங்க உட்காருங்கோ, உங்களை வைகுண்டம் அழைத்து செல்கிறேன்னு எம்பெருமான் அழைக்கிறான். இப்போ பெரியாழ்வார் வைகுண்டம் புறப்பட போகிறார். போவதற்கு முன்னாடி இந்த அனுபவத்தை பாடினார் இல்லையா, அவரை தேடி கருட வாகனத்துல திருமலையப்பன் அழகர்மலை அடிவாரத்துக்கே வந்து பண்ணின இந்த அனுகிரகம், இதையெல்லாம் பாடினார் அல்லவா. இந்த சென்னியோங்கு பதிகம், இந்த 10 பாசுரங்களை கேட்ட நம்ம நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன் என்று அந்த பலனை சொல்லிவிட்டு, பெருமாள் எப்படி கருட வாகனத்துல தேடி வந்தார், உள்ளத்தில் எப்படி கோவில் கொண்டார், நாக்கில் எப்படி உரசினார், உள்ளத்தில் எப்படி சித்திரம் எழுதினார், தலையில எப்படி திருவடி பதித்தார், உள்ளத்தில் எப்படி ஸ்பஷ்டமாக ஜோதியாக கொடி போல் ஒளி வீசிக்கொண்டு பட்டொளி வீசி பறக்கிறார், இதையெல்லாம் பெரியாழ்வார் அனுபவித்து பாடினாரே, இதை கேட்டவாளுக்கெல்லாம் என்ன பலன்னு நமக்கு பலன் சொல்லிவிட்டு அப்படியே பெருமாளோடு புறப்பட்டு அந்த வைகுண்ட லோகத்தை அடைகிறார் பெரியாழ்வார். இது அவருக்கு கிடைச்ச விசேஷ பாக்கியம். பொதுவா அர்ச்சிராதி மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்துல ஆதிவாகிக்கர்கள் என்ற சிலர் ஒரு ஜீவாத்மாவை வழிநடத்தி வைகுண்டம் அழிச்சுன்னு போவா. பெரியாழ்வாருக்கு ரொம்ப விசேஷமா கருட வாகனத்துல பெரியாழ்வாரே வந்துட்டாராம். இது முந்தைய பாசுர வியாக்கியானத்திலே பெரியவாச்சான் பிள்ளையே அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். என் மடியில வந்து உட்காருங்கோ, வைகுண்டம் அழைத்து செல்கிறேன் என்று பெருமாளே சொன்னார். அது போல பறவையேறு பரமபுருடா அந்த பதத்துக்கு வியாக்கியானம் பண்ணும் போதும் பெரியவாச்சான் பிள்ளை இவருக்கு மோட்சம் கொடுப்பதற்காகத்தான் கருட வாகனத்தில் பெருமாள் வந்தார் என்று காட்டியிருக்கிறார். அதனால அடியேன் ஏதோ சுவாரஸ்யத்துக்காக மட்டும் சொல்லல, இது வியாக்கியானத்திலே ஆச்சாரியர்கள் அடிக்கோடிட்டு காட்டிய விஷயங்கள் தான். அதனால இப்போ பெருமாள் மடியிலேயே ஏறி பெரியாழ்வார் அமர்ந்து இவருக்கு விசேஷமா மோட்சத்துக்கு அழைச்சின்னு போறார் பெருமாள். அப்போது செல்வதற்கு முன் நமக்கு பலன் என்னன்னு சொல்லிவிட்டு புறப்படுகிறார் பெரியாழ்வார். இன்றும் திருமாலிருஞ்சோலை அழகர்மலை அடிவாரத்தில் பெரியாழ்வாருடைய திருவரசு நாம சேவிக்கலாம். திருவரசு என்றால் ஆழ்வார்களோ ஆச்சாரியர்களோ அவ மோட்சம் அடைந்த இடம், அதைத்தான் திருவரசு என்று சொல்வார்கள். எப்படி அவ அவதாரம் பண்ண இடத்தை அவதார ஸ்தலம்னு சொல்றோமோ, மோட்சம் போன இடத்தை திரு அரசு என்று சொல்வார்கள். ஏன்னா அந்த மோட்சம் போன இடத்துல ஒரு அரச மரத்தை நடுவதுன்னு அந்த காலத்துல ஒரு வழக்கம் உண்டாம். அதனாலேயே திரு அரசு என்று பெயர் வந்தது என்று ஒரு விதமான விளக்கம் சொல்கிறார்கள். மேல சில விளக்கம் உண்டு, அது இங்க நமக்கு ரெலவெண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் மோட்சம் போறதுக்கு முன்னாடி நாம் பெறப்போகிற பலன் என்ன என்பதை பெரியாழ்வார் சொல்லிவிட்டு புறப்படுகிறார். என்ன பலன்? வாங்க பாசுரத்தை சேவிப்போம். 5ஆம் 10 4ஆம் திருமொழி 11வது பாசுரம். வேயர் தங்கள் குலத்து உதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழும் குளிர் முகில் வண்ணனை ஆயர் ஏற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போல பாட வல்லார் தாமும் அணுக்கர்களே. வேயர் தங்கள் குலத்து உதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயர் ஏற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போல பாட வல்லார் தாமும் அணுக்கர்களே. இந்த பாட்டுல முதல் அடியில பெரியாழ்வாரை பற்றி சொல்கிறார். அதாவது அதுக்காக தற்பெருமை பேசுறாருன்னு அர்த்தம் இல்லை. கவியின் வழக்கம் பொதுவாகவே ஒரு பிரபந்தம் பூர்த்தி பண்றாருன்னா இன்னார் பாடினான்னு சொல்வது கவியின் வழக்கம். ரெண்டாவது அவருடைய பெருமையை சொல்றாருனாலும் தனக்குன்னு அவர் சொல்லிக்கல, பெருமாள் அருளால் அவர் பெற்ற நன்மையை சொல்கிறார்னு நாம புரிஞ்சுக்கணும். அதனால முதல் அடியிலே பெரியாழ்வாரின் பெருமையை சொல்கிறார். 2 3 அடுத்த ரெண்டு அடிகள், ரெண்டாவது அடியிலும் மூணாவது அடியிலும் இந்த பெரியாழ்வார் உள்ளத்தில் கோவில் கொண்ட பெருமாளுடைய பெருமையை சொல்கிறார். நாலாவது அடியில இந்த அனுபவத்தை சேவிக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய அடியார்கள் பெறக்கூடிய பலனை சொல்கிறார். அப்ப முதல் அடி பெரியாழ்வாரை பத்தி, 2 3 அவர் உள்ளத்தில் கோவில் கொண்ட பெருமாளை பத்தி, 4 இதை அனுபவிக்கும் அடியார்கள் பெறக்கூடிய பலனை பற்றி. இப்ப மூணா பிரிச்சு பார்த்துருவோமா? இப்ப முதல் அடி பெரியாழ்வார் எப்படிப்பட்டவர்? வேயர் தங்கள் குலத்து உதித்த விட்டு சித்தன் மனத்தே. வேயர் தங்கள் குலத்து, பெரியாழ்வார் எந்த குலத்திலே அவதாரம் பண்ணார்னா வேயர் தங்கள் குலத்து, வேயர்களுடைய, வேயர் தங்கள்னா வேயர்களுடைய அர்த்தம். வேயர் தங்கள் குலத்து, வேயர்கள் குலத்திலே அவதரித்தார் பெரியாழ்வார். அது என்ன வேயர் அப்படின்னா யாருன்னா ரெண்டு விதமான விளக்கம் கொடுக்கிறார்கள். வேதியர் என்ற வார்த்தை வேயர் என்று ஆகிவிட்டது. வேதியர்னா வேதம் வல்ல அந்தணர்கள்னு அர்த்தம். அப்போ வேயர் தங்கள் குலத்துனா வேதியர்களாகிய வேதம் படிச்சவர் குலத்திலே தோன்றியவர் பெரியாழ்வார். இது ஒரு அர்த்தம். இன்னொன்னு தமிழ்ல வேய் அப்படின்னா மூங்கில்னு அர்த்தம். வேயர் தங்கள் குலத்துனா மூங்கில் குடியிலே அவதரித்தவர் பெரியாழ்வார். திருவரங்க தமுதனார் என்ற மகானை கூட மூங்கில் குடியிலே பிறந்தவர் என்று சொல்வார்கள். அப்போ மூங்கில் குடி, வேய்னா மூங்கில், வேயர் தங்கள் குலத்துனா மூங்கில் குடியிலே அவதரித்தவர் பெரியாழ்வார். அது என்ன மூங்கில் குடினா என்ன? அப்படி எதுவும் குடி உண்டான்னா அது ஒரு குணத்தை சொல்வதாம். அது என்ன மூங்கில் குடினா, இந்த மூங்கில் இருக்கு பாருங்க, நிமிந்து நிக்க வேண்டிய இடத்துல நிமிந்து நிற்கும், வளைஞ்சு கொடுக்க வேண்டிய இடத்துல வளைஞ்சும் கொடுக்கும். அது போலத்தான் பெரியாழ்வாரும் அவர் குலத்தினரும் எங்க நிமிர்ந்து நிக்கணுமோ, அதாவது உலகியல் விஷயங்கள்ல கூழ கும்பிடு போட்டு அப்படியெல்லாம் குனிய மாட்டாளாம், அங்க கம்பீரமா நிப்பாளாம். பெருமாள் இடத்துல எப்படி வளைஞ்சு பணிஞ்சு நிக்கணுமோ அங்கே பணிந்தும் நிற்பார்களாம். அதிலே அந்த மூங்கில் போன்ற தன்மை கொண்டவர்கள். அதனால வேயர் தங்கள் குலத்து, அதனால அந்த மூங்கில் குடியிலே அல்லது வேதியர் குடியிலே தோன்றிய இல்ல, பிறந்த இல்ல, உதித்த வேயர் தங்கள் குலத்து உதித்த. உதித்தல் என்பது பொதுவா சூரியனைத்தான் சொல்லுவோம். சூரியன் உதித்தான், சூரிய உதயம்ங்கிறோம். பெரியாழ்வார்க்கையே உதித்தன்னா ஆமா, இவரும் உதயம்தான். ஏன்னா சூரியன் உதித்தான் என்றால் வெளியிருள் நீங்குகிறது. பெரியாழ்வார் எப்போ அந்த வேயர் குலம் என்னும் மலையிலே, மலை உச்சியில தானே சூரியன் உதிப்பதாக காண்கிறோம் உதயகிரியில. அப்போ அந்த உதயகிரி என்னும் மலை போல அந்த வேயர் குலம் அதிலே உதித்த பெரியாழ்வார் என்னும் சூரியன் உதித்தவாறே நமக்கு அறியாமை என்ற உள்ளிருள் நீங்கியது. இவருடைய பாசுரங்களை அனுபவிக்கும் போது அதுக்கப்புறம் உள்ளத்துல அப்படியே ஞானம் ஒளி வீசி பறக்கிறது இல்லையா, அஜ்ஞானம் அறியாமைங்கிற இருள் போயிடுத்து இல்லையா. அதனால வேயர் தங்கள் குலத்து உதித்த மூங்கில் குடி அல்லது வேதியர் குடியிலே சூரியனை போல் உதித்து அறியாமை இருளை போக்கிய விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை. இவர் எப்படிப்பட்டவர்னா விட்டு சித்தன் என்று பெயர் பெற்றவர். விஷ்ணு சித்தன்கிற சம்ஸ்கிருத வார்த்தை, அதைத்தான் தமிழ்ல விட்டு சித்தன்கிறோம். விட்டுனா விஷ்ணு, சித்தன் அப்படின்னா அந்த விஷ்ணுவை சித்தத்தில் கொண்டவர்னு அர்த்தம். சித்தம்னா மனசு, விஷ்ணுனா நாராயணன். விஷ்ணு சித்தன்னா தன்னுடைய மனத்திலே நாராயணனையே கொண்டவர். அவர் பேர் அப்படி பொருத்தமா இருக்கிறதுனாலதான் பெருமாளே என்ன பண்ணிட்டாராம், விட்டு சித்தன் மனத்தே, இவருடைய மனசிலே கோயில் கொண்ட கோவலனை என்று மேற்கொண்டு பெருமாள் வந்து கோவில் கொண்டார்னா அவர் பெயருக்கு ஏற்றபடிதான் பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கார். ஏன்னா விஷ்ணு சித்தன், சித்தம் என்னும் கோவிலிலே விஷ்ணு என்னும் தெய்வத்தை எழுந்தருள பண்ணி வழிபடுபவர்னு தான் அவருக்கு பேரு. அப்போ பெரியாழ்வாருக்கு மூன்று பெருமைகள். ஒன்று, வேயர் குலம், மூங்கில் குடி அல்லது வேதியர் குடியிலே உதித்த சூரியோதயம் போல் உதித்து அறியாமை இருளை போக்கிய விட்டு சித்தன், விஷ்ணுவை சித்தத்திலே கொண்டு பெருமாளுக்கு உள்ளத்திலேயே கோவில் கட்டினவர். அந்த பெரியாழ்வாருடைய மனத்தே அப்படின்னா அவருடைய மனசிலேன்னு அர்த்தம். அவர் மனசுக்குள்ள யார் கோவில் கொண்டிருக்கா? ரெண்டாவது அடியும் மூணாவது அடியும் அந்த மனத்திலே கோவில் கொண்டுள்ள பெருமாளை சொல்கிறது. அப்ப முதல் அடியில வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே. அப்ப பெருமாளுக்கு கோவிலாக இருக்கும் பெரியாழ்வார் இவ்வளவு பெருமை பெற்றவர். அப்ப அந்த கோவில்ல எழுந்தருளி இருக்கும் பெருமாள் எப்படிப்பட்டவர்? அந்த மனத்தே கோயில் கொண்ட பெரியாழ்வாருடைய மனத்திலே பெருமாள் வந்து கோவில் கொண்டார். அதாவது பெருமாள் ஒவ்வொரு காரணத்துக்காக ஒவ்வொரு இடத்தில் கோவில் கொள்வாராம். இப்போ வைகுண்டத்திலே பெருமாள் கோவில் கொண்டிருக்கிறார். எதற்காகனா நித்திய சூரிகள், முக்தி அடைந்த முக்தாத்மாக்கள் அவ பெருமாளை அனுபவிச்சு கைங்கரியம் பண்றதுக்காக வைகுண்டத்தில் கோவில் கொண்டிருக்கிறார். பார்க்கடல்ல தேவர்கள் வந்து தங்கள் குறைகளை விண்ணப்பித்து தீய சக்திகள் எல்லாம் அழிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவா. அந்த பிரார்த்தனைக்கு செவிசாய்க்க பார்க்கடலில் கோவில் கொண்டிருக்கிறார். ஏன் நம்மையெல்லாம் காக்க திவ்ய தேசங்களில் கோவில் கொண்டிருக்கிறார். நம் பூஜைகளை ஏற்க நம் இல்லங்களில் கோவில் கொண்டிருக்கிறார். அதுபோல பாசுரம் பாட வைப்பதற்காக பெரியாழ்வார் உள்ளத்திலே கோவில் கொண்டாராம். இந்த பெரியாழ்வார் திருமொழியும் திருப்பல்லாண்டும் நம்ம நேயர்களுக்கெல்லாம் கிடைக்கணும். இதெல்லாம் நமக்கு எப்ப கிடைக்கும்? அவர் உள்ளத்தில் பெருமாள் கோவில் கொண்டால் உள்ளத்தில் கோவில் கொண்ட பெருமாளை அவர் அனுபவிப்பார். அந்த அனுபவத்தின் வெளிப்பாடாக பாசுரங்கள் வரும். அப்போ ஒவ்வொரு காரணத்துக்காக ஒவ்வொரு இடத்தில் பெருமாள் கோவில் கொள்வார். ஏன்னா ஒரு கோவில்னா ஸ்தல புராணம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு வியாக்கியானத்துல பெரியவாச்சான் பிள்ளை ஸ்தல புராணம் எழுதிட்டார். இந்த பெரியாழ்வாருடைய உள்ளம் என்னும் திவ்ய தேசத்துல பெருமாள் ஏன் கோவில் கொண்டார்னா திருப்பல்லாண்டு periyazhwar thirumozhi உள்ளிட்ட பாசுரங்கள் உருவாக வேண்டும் நினைச்சார். அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சார். விஷ்ணு சித்தன் பேரே பொருத்தமா இருக்கு, சித்தத்தில் விஷ்ணுவை கொண்டவர். அதனால இவர் சித்தத்தில் விஷ்ணு வந்து கோவில் கொண்டார். விஷ்ணுவின் சித்தத்தில் இவருக்கும் இடம் கொடுத்தார். இடம் கொடுத்து வந்து இவர் உள்ளத்தில் பெருமாள் உட்கார்ந்ததால உட்கார்ந்து இவரை பாசுரங்கள் பாட வைத்தார். அப்போ இதுதான் இதுக்கு ஸ்தல புராணமா. அப்படி மனத்தே கோயில் கொண்ட பெருமாள் யாருன்னா கோவலனை. கோபாலன்னு சம்ஸ்கிருதத்துல சொல்றோம் பாருங்க, அதுதான் தமிழ்ல கோவலன்னா இருக்கு. கோனா பசு, பாலன் அப்படின்னா மேய்த்து பரிபாலனம் செய்பவன், மேய்ப்பவன் அர்த்தம். கோபாலன்னா பசு மேய்ப்பவன் அர்த்தம். அதுதான் தமிழ்ல கோவலன். சிலப்பதிகாரம் ஹீரோவுக்கும் கிருஷ்ணன் பேரு தான். அதனால கோவலனை ஆயர் சிறுவனாக எளியவனாக மாடு மேய்ப்பவனா அவதரித்தானே. இங்க ஏன் கோவலனைன்னு சொல்லணும்னா, ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன்னா ஒரு சின்ன பையனை நம்ம இஷ்டத்துக்கு கூப்பிடுவோம் இல்லையா, இங்க வாப்பா உரிமையோட கூப்பிடுவோம் இல்லையா? அது போல பெரியாழ்வார் உள்ளத்தில் கோவில் கொண்ட பெருமாள் பெரியாழ்வார் உரிமையோடு எப்படி வேணாலும் அவரை கூப்பிடலாமா? அந்த அளவுக்கு பெரியாழ்வாருக்கு கட்டுப்பட்டு ஒரு சாதாரண ஆயர் சிறுவனை போல, இந்த ஒசத்தி மட்டம் விஷயம் இல்ல, ஒரு மாடு மேய்க்கிற பையன்ட்ட நாம எப்படி உரிமையா பழகுவோமோ அப்படி பெரியாழ்வார் பழகும்படி கோவலனை கோபாலன் மாடு மேய்ப்பவனாக உள்ளத்தில் கோவில் கொண்டான். மேலும் அவன் அழகு எப்படின்னா கொழும் குளிர் முகில் வண்ணனை. அவன் அழகு பாருங்கோ, கொழும்னா கொழுமை, அழகு மிக்கன்னு அர்த்தம். குளிர் அப்படின்னா குளிர்ச்சி நிறைந்தன்னு அர்த்தம். முகில்னா கார் மேகம்னு அர்த்தம். கொழும் குளிர் முகில், அழகான குளிர்ச்சி மிக்க மேகம் போன்ற வண்ணனை, வண்ணத்தோடு அந்த திவ்யமங்கள விக்கிரகம் திருமேனியோடு பெரியாழ்வார் திருவுள்ளத்திலே கோவில் கொண்டான். ஏன்னா நல்ல கார் மேகத்தை வானத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வள்ளல் தன்மை தெரியும், நிறைய மழை பொழிய போறதுன்னு. அது போல மேகம் போல் பெரியாழ்வார் உள்ளத்தில் கோவில் கொண்டு பெரியாழ்வாருக்கு மட்டும் இல்ல, அவர் பாசுரங்களை சேவிக்கிற நம்ம அத்தனை பேருக்கும் அருள் மழையை வள்ளல் தன்மையோடு பொழிகிறான். அந்த மேகம் எப்படி குளிர்ச்சியா இருக்கோ அந்த குளிர்ச்சியை, கார் மேகம்னா பார்த்தாலே குளிர்றது இல்லையா, அது போல இந்த எம்பெருமானும் பெரியாழ்வாருக்கு குளிர்ச்சி தருகிறான். அந்த மேகம் எப்படி அழகா இருக்குமோ அதே போன்ற அந்த கருப்பு நிறம் அந்த அழகோடு விளங்குகிறான். அதனாலதான் கொழும் குளிர் மூகில் வண்ணனை, அந்த மேகத்தை போன்ற அழகு, மேகத்தை போன்ற குளிர்ச்சி, மேகத்தை போன்ற வள்ளல் தன்மை நிறைந்த அழகான குளிர்ச்சி மிக்க மேகம் போன்ற வண்ணம் படைத்த அந்த பகவான். மேலும் அவன் எப்படிப்பட்டவன்?
ஆயர் ஏற்றை, ஏறுனா காளை மாடுன்னு அர்த்தம், ஏறுனா தலைவன்னு அர்த்தம். ஆயர் ஏற்றைனா ஆயர்களுக்கு தலைவன். அதை ஏன் ஏறுன்னு சொல்லணும்னா, இந்த காளை மாடுனா ஒரு கம்பீரம், காம்பீரியம் சொல்லுவோம் இல்லையா, அது போல கம்பீரமா நான் தான் ஆயர்கள் தலைவன் இருப்பானா. அது போல பெரியாழ்வார் திருவுள்ளத்துக்கு வந்தப்புறமும் அந்த காளை மாட்டுக்குரிய கெத்து பெருமாளுக்கு வந்துருத்தான். அவ பெரியாழ்வார் உள்ளத்திலேயே நான் கோவில் கொண்டுட்டேன் பார், இதுவரை கோவில் கொண்டதெல்லாம் சும்மா, இங்க வந்திருக்கேன் பார். அந்த ஒரு மிடுக்கோடு ஸ்டைலோடு ஆயர் ஏற்றை, ஆயர்களின் தலைவன் என்ற அந்த காம்பீரியத்தோடு வந்து பெரியாழ்வார் உள்ளத்திலே கோவில் கொண்டான். அமரர் கோவை, இந்த இடத்துல அமரர்கள்னா வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகள்னு அர்த்தம். கோனா தலைவன் அர்த்தம். அமரர் கோவை நித்தியசூரிகளுக்கு தலைவன், அதாவது வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகளுக்கு தலைவனா இருந்தாலும் எனக்கு அங்கெல்லாம் விருப்பம் இல்லை, பெரியாழ்வாரத்தான் பிடிச்சிருக்குன்னு இவர் உள்ளத்தில் கோவில் கொண்டிருக்கிறான். அதான் அமரர் கோவை. அடுத்து அந்தணர்தம் அமுதத்தினை, இந்த இடத்துல அந்தணர்கள் என்றால் ரிஷிகள் முனிவர்கள் என்று பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். அப்ப இது யாரை குறிக்கிறதுனா சனத்குமாரர் உள்ளிட்ட முனிவர்கள், அவளைத்தான் அந்தணர்கள், அதாவது பெரிய முனிவர்கள்னு அர்த்தம். அந்தணர்த்தம் அந்த முனிவர்களுக்கு அமுதத்தினை அமுதாக இனிப்பவன். ஏன்னா அந்த ரிஷிகள்லாம் அப்படியே பக்தி யோகம் என்று தியானத்திலே உட்கார்ந்து பகவானை உள்ளத்தில் அனுபவித்தால் அவளுக்கு அமுதமாக இனிப்பான். பெரியாழ்வார் அந்த மாதிரி பக்தி யோக தியானம் எல்லாம் எதுவுமே பண்ணல, ஆனாலும் பெருமாள் தானே வந்து இவர் உள்ளத்தில் இனிக்கிறான். அப்ப அந்த வேறுபாடு பாருங்க, ஆயர்களுக்கு தலைவனாக இருக்கும் போது எந்த காம்பீரியமோ பெரியாழ்வார் உள்ளத்தில் வந்ததும் அதை விட காம்பீரியம். நித்திய சூரிகளுக்கு எந்த அனுபவம் கொடுப்பானோ அதை விட பெருசா பெரியாழ்வாருக்கு கொடுக்கறான். அந்தணர்களாகிய முனிவர்கள் தபஸ் பண்ணி பெற்றதை பெரியாழ்வாருக்கு தன் கருணையால கொடுத்துட்டான். அப்ப ஆயரேற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை. அப்ப பெருமாளுக்கு 5 லட்சணம் சொல்லியிருக்கார். ஒன்று கோயில் கொண்ட பெரியாழ்வார் உள்ளத்தில் வந்து கோவில் கொண்டவன். அடுத்து அவன் கோவலனாக, அப்படி ஆயர்பாடியில் உள்ள அந்த மாடு மேய்ப்பவனாக கோவில் கொண்ட கோவலன். அதை ஒரே லட்சணையா வச்சுக்கோங்க. அதனால கோயில் கொண்ட கோவலனை பெரியாழ்வார் உள்ளத்தில் மாடு மேய்க்கும் கிருஷ்ணனாக வந்து கோவில் கொண்டான். கொழுங்குளிர் முகில் வண்ணனை, அழகுமிக்க குளிர்ச்சி மிக்க மேகம் போன்ற வள்ளலாக வந்து கோவில் கொண்டான். அதுக்கப்புறம் ஆயர் ஏற்றை ஆயர்களின் தலைவன், அமரர் கோவை நித்தியசூரிகளின் தலைவன், அந்தணர்தம் அமுதத்தினை ரிஷிகளுக்கு அப்படியே அமுதமாக இனிப்பவன். இப்படிப்பட்ட தன்மை கொண்ட பெருமாளை நாம பாடுறோமே, இப்படி பெரியாழ்வாரையும் அறிந்து கொண்டு அவர் உள்ளத்தில் கோவில் கொண்ட பெருமாளையும் அறிந்து கொண்டு அதை பாடுறோமே, நமக்கு என்ன பலன்னா சாயை போல பாட வல்லார் தாமும் அணுக்கர்களே. பாட வல்லார் அப்படின்னா இந்த 10 பாசுரங்கள் சென்னியோங்கு தொடங்கி இந்த பதிகம், இந்த 10 பாசுரங்களை பாட வல்லார், பாட வல்லவர்கள், சொல்ல வல்லவர்கள், சொல்பவர்கள், கேட்பவர்கள், அனுபவிப்பவர்கள், பிறருக்கு எடுத்து உரைப்பவர்கள், இவ எல்லாருக்கும் என்ன பலன்னா பாடவல்லார் தாமும், அவ அத்தனை பேரும், தாமும்னா அவர்களும், பாடவல்லார் தாமும், இந்த பாசுரங்களை சொல்லும் அத்தனை பேரும் அணுக்கர்களே. அணுக்கர் அப்படின்னா பகவானுக்கு நெருக்கமான தொண்டர்கள்னு அர்த்தம். அணுக்க தொண்டர்கள், அதாவது பகவானை அணுகி கூடவே இருந்து நெருங்கி தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறுவார்கள் அணுக்கர்களே. அதனால பாடவல்லார் தாமும், இந்த பாசுரங்களை யாரெல்லாம் சொல்றாளோ அவளும் கூட அணுக்கர்களே. அந்த ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் பெருமாளுக்கு எப்படி கைங்கரியம் பண்றாளோ, மகாலட்சுமி எப்படி பெருமாள் திருவடியை வருடுறாளோ, எல்லாத்துக்கும் மேல பெரியாழ்வார் பெருமாளுக்கு எவ்வளவு க்ளோஸ் ஆனவரோ அது போல் அணுக்கர்களே நாமும் பெருமாளுக்கு அவ்வளவு அணுக்கமானவர்களாக நெருக்கமானவர்களாக ஆகிவிடுவோம். அப்படி நெருக்கமான தொண்டர்களாகி பகவானை பிரியாமல் தொண்டு செய்வோம். அர்த்தம் ஆயிடுதா? இல்ல, ஒரு வார்த்தை விட்டு போயிருக்கு. இந்த சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களேன்னு இருக்கு. சாயை போலன்னா என்ன? பொதுவா சாயைனா நிழல்னு தானே சொல்லுவா. சாயா, மாயா, சாயாங்கிறா. சாயானா நிழல், டீ இல்ல, சாயானா நிழல்னு அர்த்தம். சாயை போலன்னா நிழல் போல. சாயை போல பாடவல்லார், நிழல் போல பாடவல்லார்னு இருக்கே, இந்த நிழல் போல பாடுவதுன்னா என்ன? இங்கதான் வியாக்கியானத்துல பெரியவாச்சான் பிள்ளை அழகான ஒரு சரித்திரத்தை மேற்கோள் காட்டி விளக்கியிருக்கார். என்ன சரித்திரம்னா, ராமானுஜருடைய சிஷ்யரான எம்பார் என்னும் ஆச்சாரியன், அவர்கிட்ட போய் சில சிஷ்யா கேட்டாலாம், பெரியாழ்வார் சாயை போல பாடவல்லார்னு பாடியிருக்காரே, இந்த நிழல் போல பாட்டு பாடுறதுன்னா எப்படின்னு கேட்டாலாம். எம்பார் சொன்னாராம், ராமானுஜரும் ஊர்ல இல்ல, திருக்கோஷ்டியூருக்கு எழுந்தருளி இருக்கிறார். ராமானுஜர் ஊரில் இருந்தால் கேட்டு சொல்லலாம், ராமானுஜரும் ஊர்ல இல்ல, ஆனா நீங்க சந்தேகம்னு வந்து கேட்டுட்டேள், அப்போ உங்களுக்கு பதில் சொல்லாம இருக்கக்கூடாது, என்ன பண்ணலாம்னு பார்த்தாராம் எம்பார். எல்லா சந்தேகங்களுக்கும் ஒரே தீர்வு என்ன தெரியுமா? ஆச்சாரியன் பாதுகையை தூக்கி தலைமையில வச்சுக்கிறது தான். நிறைய பேர் நாம என்ன பண்றோம், இன்டர்நெட்ல போன் நம்பரை கண்டுபிடிச்சு இவர்கிட்ட டவுட்டு கேட்கலாமா அவர்கிட்ட டவுட்டு கேட்கலாமான்னு யோசிக்கிறோம். எதுவுமே தீர்வு கிடையாது. ஆச்சாரியன் பாதுகையை எடுத்து தலைமையில வச்சுட்டா தெளிவு பிறக்கும். எம்பார் என்ன பண்ணாராம், ராமானுஜர் ஊர்ல இல்லைன்னா என்ன, ராமானுஜருடைய பாதுகை இருக்கு, அந்த ராமானுஜருடைய பாதுகையை அப்படியே எடுத்து தலைமையில வச்சுட்டாராம் எம்பார். அர்த்தம் புரிஞ்சு போச்சு. கேள்வி கேட்டவாளுக்கு பதில் சொன்னாராம், சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களேன்னு. அது பாட்டுக்காக அப்படி இருக்கு. நீங்க அர்த்தம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில்வண்ணனை ஆயரேற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை பாடவல்லார் தாமும் சாயை போல அணுக்கர்களே. சாயைனா நிழல் இல்லையா, சாயை போல நிழல் போல அணுக்கர்களே பெருமாளுக்கு அணுக்க தொண்டர்களாகி விடுவார்கள். பெருமாளுக்கு நெருக்கமானவராக ஆவோம்னு சொன்னோம் இல்லையா, அது எவ்வளவு நெருக்கம்னா சாயை போல பெருமாளுடைய நிழல் எப்படி பெருமாளை விட்டு பிரியாதோ, பெருமாளுடைய நிழல் எப்படி பெருமாள் எங்க போனாலும் போகுமோ, அது போல சாயை போல, ஒரு கமா போட்டுக்கோங்க, சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. அந்த நிழல் எப்படி பெருமாளோடு எப்போதுமே இருக்கோ, நிழலால தனித்திருக்க முடியாது, நம்மாலே இனி தனித்திருக்க முடியாது, ஒருத்தர் போனா நிழல் கூடவே இருக்கும். அது போல அந்த சாயை போல நிழல் போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. இந்த பாசுரங்களை யாரெல்லாம் சேவிக்கிறாளோ அவ எல்லாரும் பெருமாளுக்கு நிழல் போல ஆவார்கள். இந்த அர்த்தம் காட்டினது எது?
ராமானுஜருடைய பாதுகை காட்டின அர்த்தம். அப்ப பாருங்க, ராமானுஜருடைய கிரேட்னஸ் எவ்வளவுன்னு பாருங்க, அவர் பாதுகையோட கிரேட்னஸ் எவ்வளவுன்னு பாருங்க. ஆச்சாரிய பாதுகை தான் எல்லா சந்தேகங்களையும் தீர்க்க வல்லது. ஆச்சாரிய பாதுகை மட்டும்தான் எல்லா சந்தேகங்களையும் தீர்க்க வல்லது. அதைத்தான் இந்த பாட்டினுடைய வியாக்கியானம் நமக்கு உணர்த்துறது. வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயரேற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. அதனால வேயர் குலத்திலே தோன்றிய சூரியனை போல் உதித்து அறியாமை இருளை போக்கிய விஷ்ணு சித்தர் என்று பெயர் பெற்ற பெரியாழ்வார் உள்ளத்திலே கோவில் கொண்ட கோவலன் கோபாலனாகிய எம்பெருமான், மேகம் போல் வண்ணம் படைத்த எம்பெருமான், ஆயர்களுக்கு தலைவன், நித்தியசூரிகளுக்கு மன்னன், மேலும் முனிவர்களுக்கு அமுதமாக இனிப்பவன். அவ அமுதத்தை பருகுவது போல அந்த ரிஷிகள் ஆனந்தமா பகவானை அனுபவிக்கிறான்னு அர்த்தம். அந்த ரிஷிகளுக்கெல்லாம் அமுதமாக இனிப்பவன். அப்படிப்பட்ட பகவானை யாரெல்லாம் இந்த பெரியாழ்வாருடைய இந்த திருமொழி பதிகம் சென்னியோங்கு பதிகத்தை சொல்லி பாடுகிறார்களோ அவ எல்லாரும் பெருமாளுக்கு நிழல் போன்ற அணுக்க தொண்டர்களாகி எல்லா கைங்கரியங்களும் எப்போதும் செய்யப்பெறுவார்கள். அதாவது பெரியாழ்வார் வைகுண்டத்துல போய் எப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரோ அதே மாதிரி நமக்கும் வைகுண்ட பிராப்தி கிடைத்து பகவானுக்கு எல்லா தொண்டும் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்கிறது பாசுரத்தினுடைய சாரம். இப்போ பெரியாழ்வார் திருமொழியிலே தினமும் சேவிக்க வேண்டிய அந்த 4 பதிகங்கள், நீராட்டல், பூச்சூட்டல், காப்பிடல், சென்னியோங்கு, 4 பதிகமும் அனுபவிச்சு நிறைவு செய்து விட்டோமா? அடுத்து நித்திய அனுசந்தானம், தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பதிகம் என்னன்னா திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரான். அதுலயும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். இப்ப இந்த பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம்: The dark cloud hued chief of all cowherds, the lord of Nityasuris, the nectar enjoyed by sages, enshrined himself in the heart of Vishnu Chitta, born in the Veyar race. Those who sing the Lord in the heart of Vishnu Chitta will become close to him like his shadow என்பது ஆங்கில வடிவம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனதே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை. வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனதே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை. ஆயரேற்றையமரர் கோவை அந்த நர்த்தமமுதத்தீனை சாயை போல பாட வல்லார் தாமும் அனுக்கர்களே. ஆயரேற்றையமரர் கோவை அந்த நர்த்தமமுதத்தீனை சாயை போல பாட வல்லார் தாமும் அணுக்கர்களே. சாயை போல பாட வல்லார் தாமும் அணுக்கர்களே.